Sarathi Law Studiesல அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான கான்செப்ட் காஸ் ஆஃப் ஆக்ஷன். இது பார்த்தீங்கன்னா CPCயில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி. இது எந்த அளவுக்கு மிக முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, if no cause of action the plaint is void. பாருங்களேன் எந்த அளவுக்கு முக்கியம்னு பாருங்களேன். ஒரு காஸ் ஆஃப் ஆக்ஷன் இல்லைன்னா வழக்கே தொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பிளைண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணாலும் அது வாய்டு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. The plaint is void will be reject that plaint. ஒரு பிளைண்ட்டே வாய்டாக இருக்குதுன்ற பட்சத்தில் அந்த பிளைண்ட்டு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு சங்கதிகளை சொல்லி நீங்கள் நம்பர் பண்ணி பிளைண்ட்டை உள்ளே நுழைச்சிட்டாலும் ஆனரபிள் கோர்ட்டில் ஆப்போசிட்டில் வரவங்களோ இல்லைன்னா ஆனரபிள் கோர்ட்டு சூமோட்டோவை எடுத்தோ பிளைண்ட்டு சரியில்லைன்னு ஆட்டோமேட்டிக்காக அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. எதனால்? காஸ் ஆஃப் ஆக்ஷன் சரியா இல்லாததுனால. நல்லா நோட் பண்ணிக்கணும் நீங்கள். அந்த அளவுக்கு பிளைண்ட்ல மிக மிக முக்கியமான பகுதி தான் இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன். ஸோ அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் எப்படி இருக்கும், what is cause of action அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அடிக்கடிக்கு உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்கிற கொஸ்டின் தான் இது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிளைண்ட்ல கேட்டாலும் இது எழுதலாம், ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் கேட்டாலும் எழுதலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விவகாரங்களை நீங்கள் நுழைச்சி எழுதுறதுக்கு உண்டான அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷனில் இருக்குது. சரி, இப்போ இந்த ஃப்ளோ சார்ட்டை பார்க்கலாம். காஸ் ஆஃப் ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்னு சொல்லியாச்சு. ஃபேக்ட்னா என்ன? சங்கதிகள்னு அர்த்தம், இல்லைன்னா பொருண்மைகள்னு சொல்லுவாங்க. நம்பர் ஆஃப் சங்கதிகள் இதுதான். அதுக்கப்புறமா ஃபேக்ட் இருக்கணுன்றாங்க காஸ் ஆஃப் ஆக்ஷனில். அதுக்கப்புறம் அதை லைட்டாக அப்படியே ஃபில்டர் பண்ணுறாங்க. ஃபில்டர் பண்ணி இம்பார்ட்டண்ட் ஃபேக்ட் மட்டும்தான் இருக்கணுன்றாங்க. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி பண்டல் ஆஃப் ஃபேக்ட்டும் இருக்கணுன்றாங்க. அதாவது ஒரு ஃபேக்ட் இருக்கணும். ஃபேக்ட்னு என்னன்னு தெரியும் உங்களுக்கு, வழக்கு சங்கதிகள் சொல்லுவாங்க. அதில் இம்பார்ட்டண்ட்டான சங்கதிகள் மிக சுருக்கமாக ரத்தன சுருக்கமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஃபேக்ட் தான் இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் அண்டரில் வரணும். இதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயத்தில் நீங்கள் எவ்வளோ எலாபரேட்டானாலும் சொல்லுங்கள், ஆனால் இந்த இடத்துல நீங்கள் சொல்லும்போது ரொம்ப சுருக்கமாக, ஆனால் எல்லா ஃபேக்டையும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். அதுதான் இந்த bundle of fact. Bundle of ஃபேக்ட்னா number of fact தான் பண்டல் ஆஃப் ஃபேக்ட்னு கான்செப்ட். சரிங்களா? சரி, இதற்குண்டான அர்த்தத்தை இந்த இடத்துல சொல்லியிருக்கு பாருங்க. More than cause action it's called bundle of cause action. More than cause of action it's called bundle of cause of action சொல்லிட்டாங்க. நிறைய ஃபேக்ட் இருக்கணும், நிறைய பண்டல் ஆஃப் ஃபேக்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த வழக்கு ஜெயிப்பதற்கு உண்டான மிக அற்புதமான வாய்ப்பை எட்டும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக தோல்வி அடைஞ்சிரும் அது. மறுபடியும் பண்டல் ஆஃப் ஃபேக்டை பற்றி ஒரு டீட்டெயில் சொல்லியிருக்காங்க பாருங்க. பண்டல் ஆஃப் ஃபேக்ட் என்றால் ஒரு ஃபேக்ட்டுக்கும், நல்லா நோட் பண்ணிக்கணும், இங்கே ஒரு ஃபேக்ட் இருக்கு, மற்றொரு ஃபேக்ட்டுக்கும் மற்றொரு ஃபேக்ட் இருக்கு, இடையே ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னு சொல்றாங்க. இது தனி ஃபேக்டாவோ இல்லை இது தனி ஃபேக்டாவோ இருக்கக்கூடாது. இதோடைய தொடர்ச்சியாக தான் ரெண்டாவது நம்பர் ஃபேக்ட் இருக்கணும்.
அப்படி இல்லைன்னா அந்த பிளைண்ட்டு அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் வாய்டாக மாறிவிடும் என்பதில் ஐயமே கொள்ள தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் சிவிலில் உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நல்லா நோட்ஸ் எடுத்துக்கோங்க. மறுபடியும் காஸ் ஆஃப் ஆக்ஷனை பற்றி தான் சொல்கிறாங்க. மேலும் காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்பது ஒவ்வொரு வழக்கிற்கும் ரிலீஃப் வழங்குவதற்கு அடிப்படையாக இருக்கிறது. ஒரு பிரேயர் வழங்குறதுக்கே இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் தான் அடிப்படையாக இருக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு மேண்டட்டரியான ஒரு ஆப்ஷன் இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் பிளைண்ட்ல. இது எல்லாத்தையும் யார் சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் 2 அண்டு ஆல் ரூல்ஸ். இந்த ஆர்டர் 2 அண்டரில் வரக்கூடிய எல்லா ரூல்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷனை பற்றி டிஃபைன் பண்ணி சொல்லுது இந்த CPCயில். சரி, இப்போ காஸ் ஆஃப் ஆக்ஷனில் என்னெல்லாம் இருக்கணும், எப்படி அது ஃப்ரேம் பண்ணப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. Examples of cause of action. First பாருங்க, முதல் ஃபேக்ட்டு, ஒருத்தர் லேண்டை பர்ச்சேஸ் பண்ணுறாரு. இது வந்து ஒரு ஃபேக்ட், இது ஒரு காஸ் ஆஃப் ஆக்ஷனில் இருக்கணும். அவர் எந்த தேதியில் லேண்டை பர்ச்சேஸ் பண்ணார், யாரிடமிருந்து பண்ணார், எந்த SRO sub register office எங்கே, எவ்வளோ கொடுத்து வாங்கினாரு. ஸோ இவ்வளோ விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டில் வந்துடும், ஒரு டாக்குமெண்ட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த பொசிஷனுக்கு போகிறாரு. பொசிஷனுக்கு போகிறது ஒரு fact of cause of action. அதுக்கப்புறம் அது ஒரு ஃபேக்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹவுஸை வந்து பில்ட் பண்ணுறாரு, அது ஒரு காஸ் ஆஃப் ஆக்ஷன், அது ஒரு ஃபேக்ட்டு. அதுக்கப்புறம் அதில் ஒரு இபி கனெக்ஷனை வாங்குறாரு, அது ஒரு ஃபேக்ட்டு. அதுக்கப்புறம் ரெவின்யூ ரெக்கார்டெலாம் சேஞ்ச் பண்ணுறாரு அவருடைய பெயருக்கு, அது ஒரு ஃபேக்ட்டு. அதுக்கப்புறம் பட்டா நேம் சேஞ்ச் பண்ணுறாரு இல்லை கரெக்ஷன் பண்ணுறாரு, அது ஒரு ஃபேக்ட்டு. மார்க்கேஜ் ஆஃப் லேண்ட், அந்த லேண்டோட பெயரில் இவர் ஒரு கடன் வாங்குறாரு, அடமானம் வச்சு கடன் வாங்குறாரு, அது ஒரு ஃபேக்ட்டு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல காம்பவுண்ட் வால் போடுறாரு, அது ஒரு ஃபேக்ட்டு. அதுக்கப்புறம் டிஃபெண்டன்ட், இங்கே பாருங்க, கடை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய கான்செப்டில் வந்துக்கிட்டே இருக்கு இந்த இடம். திடீர்னு ஒருத்தர் நுழையிறாரு, இது என்னுடைய இடம்டா. ஏன்னா வழக்கு தொடுத்தா தானே காஸ் ஆஃப் ஆக்ஷனுக்கு வேல்யூ, இல்லைன்னா நம்ம இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. CPCயில் வழக்கு தொடுத்தா தானே வேல்யூ. இப்போ பாருங்க, நான் 9th பிளேஸில் அவர் வந்துட்டாரு. Defendant give notice against land. எந்த லேண்டுக்கு? இவர் பர்ச்சேஸ் பண்ண லேண்டுக்கு யாரோ ஒரு நபர் அவர் நோட்டீஸ் கொடுக்குறாரு. அப்போ இந்த வழக்கிற்கு இந்த டிஃபெண்டன்ட் யாராக இருப்பார்னா பிளைன்டிஃபாக இருப்பார். ஆட்டோமேட்டிக்காக இவர் பார்த்தீங்கன்னா டிஃபெண்டாக இருப்பார். நோட்டீஸ் கொடுத்த உடனே இவர், இது ஒரு ஃபேக்ட் ஆஃப் கேஸ். இது எல்லாம் சேர்ந்தது தான் பண்டல் ஆஃப் ஃபேக்ட். இது எல்லாம் சேர்ந்தது தான் காஸ் ஆஃப் ஆக்ஷன். புரிஞ்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஒரே ஒரு ரீகால் மட்டும் பண்ணிக்கிறேன். If no cause of action the plaint is void. ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும் எக்ஸாம் டைம்ல நீங்க.
அதே போல் காஸ் ஆஃப் ஆக்ஷன் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பிளைண்ட்டில் தான் இருக்குன்றதையும் ஞாபகம் வச்சுக்கணும். காஸ் ஆஃப் ஆக்ஷனுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டல் ஆஃப் ஃபேக்ட் இருக்கும்ன்றதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஃபேக்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இம்பார்ட்டண்ட் ஃபேக்டாக தான் இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கணும். காஸ் ஆஃப் ஆக்ஷன் இல்லாத, அப்படி இல்லைன்னா தவறான காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கிற அந்த பிளைண்ட்டு ரிஜெக்ட் செய்யப்படும்ன்றதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இவ்வளோத்தையும் ஞாபகம் வச்சிங்கனாவே போதும், உங்களுடைய என்டையர் லைஃபுக்கும் இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் உங்களுக்கு உதவியாக இருக்கும், உங்களுடைய வழக்கிற்கு உட்பட. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.